sidhavithya முதலாகிய பயிற்சிகளை ஏதோ ஓரிரு நாட்கள் மாத்திரம் செய்துவிட்டு உடனடியாக பலன் கிடைக்க வேண்டும் என்று கருதக்கூடாது. இந்த பயிற்சியிலே என்ன ஏற்படுகிறது? உடலிலே வெப்பம் ஏற்படுகிறது. இந்த வெப்பம் உடலிலே அதிகரித்து வியர்வை துளிர்க்கும் போது வெப்பம் அதிகரித்து விட்ட தன்மையை புரிந்து கொண்டு பிராணாயாமம் செய்வதை நிறுத்திவிட வேண்டும். அதன் பிறகு அமைதியாக அமர்ந்திருந்து வாசி சென்று வந்த பாதையை உன்னிப்பாக கவனித்து உருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்த முயற்சிக்க வேண்டும். இதுவே சரியான நிஷ்டை அனுபவம் என்றாகும். இப்படித்தான் பயிற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து வெறும் பிராணாயாமத்தை மாத்திரம் செய்து கொண்டிருப்பதோ நிஷ்டையை மாத்திரம் செய்து கொண்டிருப்பதோ தவறான புரிதலாகிவிடும். சரியான பயிற்சி என்பது பிராணாயாமமும் அதனால் உருவாகிய வெப்பத்தின் சுகத்தை அனுபவிப்பதற்காக செய்யக்கூடிய நிஷ்டையும் சேர்ந்ததுதான். இரண்டையும் பிரித்து பார்க்க பழக வேண்டும். எப்போதும் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் நம்முடைய கவனம் மாத்திரம் புருவ மத்தியத்திற்கு அவ்வப்போது சென்று கொண்டே இருக்க வேண்டும். இதையே மகான்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். எல்லா நேரங்களிலும் உன்னுடைய கவனத்தை புருவ மத்தியத்திலே வைத்திரு என்று சொன்னார்கள். எத்தனை வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அவ்வப்போது புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி ஒன்றிரண்டு சுவாசகதிகளை பயிற்சி செய்துவிட்டால் தாமாகவே மனம் அதற்கு பழக்கப்பட்டுவிடும். மனதை பழக்கப்படுத்த வேண்டும்.